அன்புக்குரிய நண்பர்களே, என் மனதில் எழுகிற கருத்துக்களை ஒரு மிக முக்கியமான பொருளில் இதில் பதிவிடுகிறேன். உச்ச நீதிமன்றம் திரு செந்தில் பாலாஜியுடைய அவருடைய வழங்கப்பட்ட பெயிலை திரும்பவும் கேன்சல் செய்வார்களா என்கிற கேள்வி பலரால் எழுப்பப்படுகிறது. ஆனால் அவரவர் அவரவருக்கு தெரிந்த அரைகுறை விஷயங்களை பதிவிடுகிறார்களே தவிர அந்த வழங்கப்பட்ட பிணையை ரத்து செய்வார்கள் என்றோ ரத்து செய்ய மாட்டார்கள் என்றோ உறுதிபட கூறக்கூடிய தைரியம் திராணி யாருக்கும் இல்லை. எனவேதான் இதில் என் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை எழுந்திருக்கிறது. நான் உச்ச நீதிமன்றத்தை ஒரு நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஒரு வக்கீலாக கவனித்து வருகிறேன். நூற்றுக்கு நூறு அவர்கள் பிணையை பயிலை அவர்கள் திரும்ப பெற மாட்டார்கள். அவர் இன்னும் சொல்ல போனால் உச்ச நீதிமன்றம் அவ்வப்போது எந்த வழக்கிலெல்லாம் சவுண்டு விடுகிறதோ அதில் அவர்கள் கையில் அதிகாரம் இல்லை என்பதை காட்டுவதாகவே நான் உணர்கிறேன். அதிகாரமில்லை, அவர்கள் செய்த செயலை மாற்ற முடியாது என்கிற சூழ்நிலை வருகிற போதுதான் இப்படியெல்லாம் சவுண்டு விட்டு தங்கள் ஆத்திரத்தை தீர்த்து கொள்கிறார்கள் என்று மட்டுமே நான் கருதுகிறேனே தவிர, அதை தாண்டி அவர்களுக்கு அதிகாரம் இருக்குமானால் அவர்கள் பேச வேண்டிய அவசியமில்லை, அவர்களால் காரியம் ஆற்ற இயலும். பலமுறை நான் உச்சநீதிமன்றம் தொடர்ந்து கவனித்திருக்கிறேன். எங்கெல்லாம் அவர்களால் எதுவும் செய்ய இயலாதோ, எங்கெல்லாம் அவர்கள் ஒரு தவறான ஆணையை பிறப்பித்து விட்டோம் என்று அவர்களுக்கு தோன்றுகிறதோ அந்த சந்தர்ப்பங்களில் அந்த வழக்குகளிலெல்லாம் இப்படி அதாவது ஒரு மிரட்டுகிற துணியிலே சவுண்டு விட்டு பார்ப்பார்களே தவிர வேறொன்றும் அவர்களால் செய்ய இயலாது. இன்னும் சொல்ல போனால் நோட்டீஸ் கூட செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்படவில்லை. செந்தில் பாலாஜியை நான் கேட்டு சொல்லுகிறேன் என்று அவர் வழக்குரைஞர், மூத்த வழக்குரைஞர் சொன்னதை ஏற்றுக்கொண்டு பதில் கேட்டு வா என்று சொல்லியிருக்கிறார்களே தவிர அந்த பதில் அவர் என்ன சொல்லுவார்? மிகுந்த பணிவோடும் வணக்கத்தோடும் ஆயிரம் முறை மண்டியிட்டு சொல்லுவது போன்ற ஒரு குரலில் நான் உச்ச நீதிமன்றத்தை அவமானப்படுத்த வேண்டும் என்று கிஞ்சித்தும் நினைப்பவன் அல்ல. அப்படி நான் அமைச்சராக கூடாது என்று ஒரு நீங்கள் உத்தரவு போட்டிருந்தால் நான் அதை மீறக்கூடியவன் அல்ல. அப்படி கனவிலே கூட நான் செய்யக்கூடியவன் அல்ல. அது தேவையில்லை என்று மேதகு நீதிபதிகளாகிய நீங்கள் நினைத்த காரணத்தால் தான் அப்படிப்பட்ட உத்தரவை நான் பிணை வாங்கி கொண்டு மீண்டும் மந்திரியாக கூடாது என்கிற உத்தரவை நீங்கள் போடவில்லை. ஒருவேளை நீங்கள் அப்படி ஒரு தடையை எனக்கு ஏற்படுத்தாத போது நானே அமைச்சராக மறுத்துவிட்டால் ஒருவேளை உச்ச நீதிமன்றம் வருத்தப்படுமோ, கோபப்படுமோ, அவர்கள் அஃபண்டாகி விடுவார்களோ என்று நானே மறுத்திருந்தால் நாளை உச்ச நீதிமன்றம் ஒரே வார்த்தையில் சொல்லும், நாங்களா உன்னை வேண்டாம் என்று சொன்னோம்? எப்போது சொன்னோம்? இதற்கு முன்னால் கெஜ்ரிவால் வழக்கில் சொன்னோமா? கவிதா வழக்கில் சொன்னோமா? சிசோடியா வழக்கில் சொன்னோமா? எந்த வழக்கிலும் மந்திரியா திரும்ப பொறுப்புக்கு வரக்கூடாது என்று நாங்கள் சொன்னதை சொல்லாததை ஏன் நீயாக பயந்து மந்திரியாகிற வாய்ப்பை விட்டுவிட்டாய்? இதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. உன்னுடைய பயத்துக்கு நீ தயாராக இல்லை என்பதனால், இல்லை உன் கட்சி உன்னை மந்திரியாக்க தயாராக்க இல்லை என்பதனால் பழியை எங்கள் மீது போடுகிறாய், மற்றபடி நாங்கள் அப்படி சொல்லவில்லையே என்று தலைகீழாக பல்டியடித்திருப்பார்கள். எனவேதான் நான் அப்படி ஒரு தடை விதிக்கப்படவில்லையே என்று நான் அமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்டேன். நீங்கள் வணங்கியிருக்கிற பிணை என்பது எனக்கு ஒரு வரம். அந்த வரத்தை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் பிணை வழங்கியிருக்கிறது. அந்த பிணையை வைத்துக்கொண்டு ஒரு அமைச்சராக பல காரியங்கள், நன்மைகள், சேவைகள் மக்களுக்கு ஆற்ற முடியும். அந்த செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஒரு எம்எல்ஏவாக செய்ய முடியாது. எனவே நான் எந்த நல்லது செய்தாலும் நீங்கள் போட்ட பிச்சை என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஒருவேளை நான் அமைச்சராகாமல் இருந்திருந்தால் நீங்கள் கொடுத்த பிணைக்கு அர்த்தமே இருந்திருக்காது. ஏதோ ஒரு மூலையில் உட்கார்ந்து தூங்கிக் கொண்டிருப்பேன். ஏதோ ஒரு மூலையில் நான் அமர்ந்து தூங்க வேண்டும் என்று நினைத்தா நீங்கள் எனக்கு பிணை கொடுத்தீர்கள். எனவே உங்கள் உத்தரவை நீங்கள் எனக்கு போட்ட கட்டளையாக பணியாற்ற வேண்டும் என்றால் ஒரு பதவி வேண்டும், ஒரு அமைச்சர் பதவி வேண்டும். அது நீங்கள் எனக்கு கொடுத்த வாய்ப்பாக கருதி ஏற்றுக்கொண்டு பணி செய்து கொண்டிருக்கிறேனே தவிர வேறொன்றும் இல்லை என்று அழுத்தம் திருத்தமாக அவர்கள் அவர் சொல்லிவிடுவார். உச்ச நீதிமன்றமும் அதற்கு மேல் எதுவும் செய்ய இனிமேல் எந்த ஆணையையும் கட்டளையையும் அந்த பிணை உத்தரவுக்கு பிறப்பிக்கக்கூடிய அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு மிக நிச்சயமாக இல்லை. எனவே உச்ச நீதிமன்றம் இந்த நபர் தன்னை பார்த்து உச்சநீதிமன்றத்தை நோக்கி எள்ளி நகையாடுகிறார் என்பதையும் புரிந்து கொண்டு, இந்த அளவுக்காவது இவ்வளவு பணிவாக நம்மிடம் பேசினாரே, அதுவே பெருமை என்று ஏற்றுக்கொண்டு விட்டுவிடுவார்களே தவிர, அவரை உனக்கு கொடுத்த பிணையை நாங்கள் திரும்ப பெறுகிறோம் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு இல்லை. நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன். ஒரு சாதா பாஷையில் சொல்ல வேண்டுமானால் ஒரு மிரட்டல், ஒரு பாசாங்கு, கையாலாகாத ஒரு பாசாங்கு, அதைத்தான் உச்ச நீதிமன்றம் செய்கிறதே தவிர அதை மிக நிச்சயமாக அவர்கள் பிணையை திரும்ப பெற மாட்டார்கள். இதை அழுத்தம் திருத்தமாக சொன்னால் நாளை சரித்திரம் தவறு உச்ச நீதிமன்றம் தான் செய்தது என்று சொல்லிவிடக் கூடும் என்பதனால் அவர்கள் இதை அடக்கி வாசிப்பார்கள். இப்போது அவர்கள் விரும்புவதெல்லாம் ஒரு மன்னிப்பு கேட்கிற தொனியில், நான் வேண்டுமென்றே செய்யவில்லை, நீங்கள் கொடுத்த வாய்ப்பை பிணையை வெளியில் விட்டதை மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்பட்டிருக்கிறேனே தவிர எனக்கு மிக நிச்சயமாக அந்த பதவியினுடைய சுகத்தை நான் அனுபவிக்கவில்லை என்று எழுத்தில் எழுதி கொடுப்பார். உச்சநீதிமன்ற நீதிபதியுடைய அவருடைய ஈகோவும் அதை ஏற்றுக்கொண்டு சரி சரி அவ்வளவுதான் செய்ய முடியும், அதற்கு மேல் ஒன்றும் இயலாது என்று அவர்கள் கையாலாக தரத்தை நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டு அடங்கி விடுவார்கள். அதற்கு மேல் இதில் செய்வதற்கு எதுவும் சட்ட ரீதியாக இடமில்லை என்று நான் அழுத்தம் திருத்தமாக கருதுகிறேன். நான் கற்றுக்கொண்டிருந்த சட்டம் சரியென்றால் விட்டதை பிடிக்க உச்சநீதிமன்றம் இப்போது முயற்சிக்கிறது, அது தோற்று போய்விடும். உச்ச நீதிமன்றத்துக்கு திரும்பவும் சரி செய்கிற அதிகாரம் இல்லை. ஒருவேளை இனி நீ வாய்தா கேட்கக்கூடாது, வழக்கை இரண்டு நாள் நீ வாய்தா கேட்டால் கூட அடுத்தடுத்து தொடர்ந்து, அல்லது முக்கியமான காரணங்கள் இல்லாமல் நீ வழக்கு நடத்தாமல் காலம் தள்ளினால் உச்ச நீ நாங்கள் உத்தரவிடுகிறோம், இந்த பயில் கேன்சல் பண்ண விட்டாலும் கேன்சல் பண்ணாமல் இருந்தாலும் நீ ட்ரையல் நடப்பதை தொடர்ந்து தடுத்து வந்தால் அந்த மாவட்ட நீதிபதியே உன்னை தூக்கி உள்ளே வைத்து விடலாம், தினம் உன்னை போலீஸ் தான் வழக்கு மன்றத்துக்கு கூட்டி வருவார்கள் என்று ஒரு கண்டிஷன் அவர்கள் போடக்கூடிய அவர் வாய்ப்பு இருக்கிறது. அநேகமாக அதை செய்வார்கள். தும்பை விட்டு வாலை பிடிப்பது என்பது இதுதான். அங்குதான் உச்ச நீதிமன்றம் ஒரு அரசியல்வாதியை கணிக்க தவறிவிட்டது. இன்னும் சற்று விரிவாக சொல்ல வேண்டுமானால், தமிழ்நாட்டு அரசியல்வாதியை நான்கு கட்சிகளில் முக்கிய அங்கம் வகித்தவரை திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அரசியலை இப்படித்தான் செய்வார் என்று கணிக்க தவறிவிட்டார்கள். அதை சரி செய்யவே இயலாது. அவர்கள் ஒரு சரதா அப்படிங்கிற மாதிரி இனிமேல் நீ எட்டி வாய்தா வாங்கினால் உனக்கு இந்த ஜாமீன் ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆகிடும், மாவட்ட நீதிமன்றம் உன்னை தூக்கி வைத்து விடுவார்கள் என்று ஒரு மிரட்டி மிரட்டி தங்கள் தன்மானத்தை காப்பாற்றி கொண்டு அதோடு வழக்கை முடித்து விடுவார்கள் என்று நான் மிகுந்த பணிவாகவும் உண்மையோடும் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.